மகாபாரத போர்ன்றது உங்கள் மனசில் நடக்கிற போர், வெளியே நடக்கிறது இல்லை. நீங்கள் நினச்சிக்கிறீங்களா? இப்போ உங்களுக்குள்ள பெரிய போராட்டம் நடந்துக்குது இல்லை, நம்ம இப்படிக்கிறோமே அதை ஏற்றுக்கலாமா வேணாவா, குழப்பம் இருக்குதா இல்லையா? இல்லை குழப்பம் இல்லாமல் போய் சேர்ந்துருந்தாலும் சரி, இப்போ நான் பேசணும்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டுரும் பார்த்தீங்களா, உள்ள போர் நடக்குது தான். அதான் மகாபாரத போர்னா வெளியே போய் அங்கங்கேயே நடந்ததெல்லாம் கிடையாது. குருஷேத்திர போர் எங்கே தான்? புலன் அஞ்சு, புலன் அஞ்சு பூதம், அதுதான் பஞ்சபாண்டவர்கள். தத்துவம் 100. இந்த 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 புலன்கள் தத்துவங்களை படிச்சுவிட்டு கத்தினுக்குது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? உள்ள ஒரே போராட்டம். அப்போ உங்களுக்கு இது வழிநடத்துறது யார் ஓனா? கிருஷ்ணன் ஓணும். இங்கே வந்தால் கிருஷ்ணனை காட்டி கொடுத்துருவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஜெயக்கொடி. எங்கள் அப்பா பேர் வந்து பத்துமலை, எங்கள் அம்மா பேர் வந்து சுந்தரவல்லி. எனக்கு வந்து ஏற்கனவே மேரேஜ் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆகி எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டார். சமுதாயம் சொல்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சிருக்கேன். அதில் வந்து ரொம்ப தப்பு தப்பாக வாழ்ந்துருக்குறேன்றது மட்டும் எனக்கு நல்லா இப்போ புரியுது. ஒரு சைடு மட்டும் தப்பு இல்லை, ரெண்டு சைடுமே தப்பு நடந்திருக்குன்ட்டு. இப்போ நான் முடிஞ்சிச்சு என் வாழ்க்கைன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஐயாவுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு யூடியூப் சேனல் வழியாக தான் நான் அதை பார்த்துட்டு தான் நான் ஐயாவிட்ட வந்து உபதேசம் வாங்கினேன். 2 வருஷம் ஆகுது நான் உபதேசம் வாங்கி. ஐயா கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் என் வாழ்க்கை முடியல அப்படின்றதே எனக்கு புரிய வந்தது. அப்போ தான் நான் இப்போ தான் வாழ்க்கையே வாழறேன். ஐயா கிட்ட உபதேசம் வாங்கினதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையே தொடருது. என் உபதேசம் வாங்கினதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் தெரியுது எனக்கு. என்னுடைய பேச்சில், நான் நடந்துக்கிற விதத்தில் தைரியமாக பேசுகிறேன். கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு நிறைய புரிய வருது. ஆனாலும் ஏதோ ஒரு இடத்துல நான் ஸ்டக் ஆகுறேன். அது எங்கன்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் இங்கே சரி பண்ணின்னு போகணுன்றதுக்காக தான் இந்த 40 நாள் கிளாஸ்க்காக நான் வந்திருப்பேன். இந்த மனநிலையெல்லாம் மாற்றம் அடைஞ்சு நான் நல்லபடியாக போகணும், ஐயா கிட்டேருந்து ஒரு சுதந்திரமான ஒரு மனுஷியாக நான் வாழணும்னு நினச்சி தான் இங்கே வந்திருக்கிறேன். பார்ப்போம் 40 நாளுக்கு அப்புறம் என்னுடைய மனநிலை எப்படி இருக்குன்ட்டு. நன்றி. வணக்கம். என் பேர் வந்து ஜெயக்கொடி. 40 நாள் கிளாஸுக்கு நான் வரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் பேட்டி கொடுத்துருப்பேன். அதில் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்டக் ஆகிறேன்னு சொல்லியிருப்பேன். அது எந்த இடம்னான்றதெல்லாம் இப்போ ஐயா கிளாஸ் எடுக்கும் போது தான் எனக்கு சில விஷயங்கள்லாம் தெரிய வந்தது. இந்த சமுதாயம் ஒழுக்கன்ற பேரில் வந்து நம்மளை நிறைய இடத்துல கட்டுப்படுத்துகிறாங்க. அதெல்லாம் எனக்கு இங்கே கிளாஸில் கற்றல் மூலயமா எங்கே எப்படி நடந்துக்கணும், துணிவு வேணும், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் எனக்கு ஐயா சொல்லும் போது எனக்கு புரிய வந்தது. இந்த கிளாஸ் வந்து ரொம்ப முக்கியமான கிளாஸ் தான் இது. உபதேச பயிற்சி எவ்வளோ முக்கியமோ அதை விட இந்த கிளாஸும் முக்கியம் தான். பயிற்சி பண்ணால் சில காலங்கள் ஆகும், நம்ம முக்தி அடையவோ எல்லா கடவுளை நோக்கி போகிற பயணம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஆகலாம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய தடைகள்லாம் வந்து சீக்கிரமாக நிவர்த்தி ஆகிறதுக்கு வழி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து ஒரு எப்படி அதை எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு மண் வந்து நல்ல நல்ல ஒரு பயிர் உற்பத்தி ஆகிற நிலமையில தான் இருக்கும் ஒரு மண். ஆனால் அதை நம்ம அதில் வைக்கிற செடிங்களுக்கு முன்னாடி வந்து நிறைய களைகள்லாம் வந்து உருவாகும். அதெல்லாம் நம்ம பார்க்காமையே வந்து அந்த பயிரை வந்து உற்பத்தி பண்ணும்போது என்ன ஆகும்னா, மருந்தெல்லாம் தேவையில்லாத மருந்தெல்லாம் போட்டு அந்த பயிரை வந்து சரியான ஒரு பதத்தில் சத்தான பயிராக உற்பத்தி ஆகாத மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுற்றி இருக்கிற மனுஷங்கள்லாம் நம்மளை வந்து வாழ விடாம, ஏன்னா அவங்களுக்கு வந்து சரியான கற்றுக் கொடுக்கல ஆள், சரியான ஆள் இல்லை. அந்த மாதிரி அவங்களுக்கு ஒருத்தர் கற்றுக் கொடுத்தாங்க தவறான முறையில், அதே வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துட்டாங்க. அதனால் அவங்க மேலேயும் தப்பு இல்லை. எங்கேயோ ஒரு ஆள் தப்பு பண்ணியிருக்காங்க, அது அப்படியே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அதெல்லாம் மாற்றுறதுக்கான கல்வி தான் இந்த கல்வி முறை. இங்கே வந்தால் ஒரு மனுஷன் மனுஷனாக வாழறதுக்கான ஒரு தகுதியை ஐயா உருவாக்கி அனுப்புவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்ம எங்கெல்லாம் நம்ம தடைப்பட்டு நிற்கிறோமோ அதெல்லாம் வந்து சரியாயிடும். அந்த பயிர் எப்படி, நான் அந்த கதையை சொல்லிடுறேன். அந்த பயிர் எப்படி ஒரு மண் மருந்து போட்டதுக்கப்புறம் அது எது சரியான விதத்தில் வராதோ அந்த மாதிரி தான் ஒரு மனுஷன் வந்து மற்ற விஷயங்கள்லாம் கற்றுக்கின விதத்தில் வந்து சரியாக வந்து அவனால் வந்து வாழ முடியாத ஒரு நிலைமை ஆயிடுது. இந்த பயிரில் வந்து முளைக்கிற களைகள்லாம் எடுக்கிற மாதிரி ஐயா வந்து நமக்குள்ளே இருக்கிற சில விஷயங்களெல்லாம் இந்த கல்வி மூலயமா அதெல்லாம் எடுத்து நம்மளை ஒரு நல்ல ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கான அந்த பயிர் எப்படி உற்பத்தி ஆகுமோ அந்த மாதிரி ஒரு மனுஷனை நல்லா மலர வச்சு அனுப்புகிறாரு. அதுதான் எங்கள் விஷயம். அதனால் இந்த 40 நாள் கல்விக்கு வந்து நீங்கள் அவசியம் வரணும். இதை நாங்கள் எப்படி சந்தோஷமாக ஆகி இங்கேருந்து போகிறோமோ அந்த மாதிரி நீங்களும் சந்தோஷமாக ஆகி போகணுன்றது என்னுடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.